மாறாமல் ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள், ஈரல் தேற்றி அப்படின்னு அதுக்கு பேருங்க. ஸோ அதில் முக்கியமாக இந்த வெள்ளை கரிசாலை இருக்குது, தூதுவளை இருக்குது, ஸோ நித்திய கல்யாணி மலர்கள், கருந்துளசி, எலுமிச்சை, இது எல்லாமே இதில் சேர்ந்துரும். அதே மாதிரி ஏலக்காய் கற்பம் நீங்கள் சாப்பிட்ணும். ஏலக்காய் கற்பம் ரொம்ப சிம்பிள். நல்ல ஏலக்காயை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. ஸோ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா தூதுவளை பொடி. 100 கிராம் ஏலக்காய்னா 20 கிராம் தூதுவளை இலையோட பொடியை கலந்து வச்சுக்கணும். அரை ஸ்பூன் எடுத்து நம்ம தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு நமக்கு கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாண்டிஸ் வந்து இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குது, வாய் கசப்பு, அசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறில் தண்ணி சேர்ற பிரச்சனை இருக்கா, கால் வீக்கம் இருக்கா, இது எல்லாமே பார்த்து தான் உங்களுக்கு மருத்துவர்கள் மருந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நலம் கிடைக்கணும் அப்படின்னா மருத்துவரை ஆலோசனை செஞ்சுட்டு கடுமையான ஒரு பத்திய முறைகள் ஃபாலோ பண்ணி அந்த மெடிசனும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக குறைந்த நாட்கள்லேயே, ஒரு மாதத்திலேயோ இல்லை ஒரு 48 நாட்கள்லையோ பூரணமாக நீங்கள் குணம் பெறலாம்.